அவ்வளோதான் மரியாதை கட்டுறோம்.
இந்த மூடு. அவளை அவளை அங்கேயே வச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு அனுப்பி விட்டா?
எதுக்கு எங்க அம்மா அனுப்பில மரியாதை கட்டுறோம். நானும் தான் எங்க அம்மா அடிச்சு போட்டு வந்தாங்க. ஈஸ்வரன் கூட தெரியும். உனக்கோசரம் எங்க அம்மா அடிச்சு போட்டு.
நீ சும்மா சும்மா அவரை இழுக்காத. அவர் நல்லபடியா இருக்காரு. அவருக்கு தெரியும் அவர் அவர் யாரு என்னன்னு. அவரு மீடியாவுக்கு நான் பழசு, அவருக்கு புதுசு. அவருக்கு புதுசோ இல்லையா, ஆளுங்களை கரெக்டா கணிச்சு வச்சிருக்காரு. நம்பினானா அந்த தம்பி? அவர் அப்படி பண்ற கேரக்டரே இல்லைன்னாரு. உன்னை இப்போ
அப்ப நீ என்ன எதுக்கு அடிச்சு
ஏ
உன்னை
கொடுமைப்படுத்துற?
யாரா?
அடிப்பேன், நான் உன்னை அடிப்பேன்.
ஏ யாரு?
தேனி சார்
யார்? சரி
ஏ சொல்லு. நான் நான் இப்ப வந்து பார்த்தா போன்லாம் வச்சிட்டேன். நீ இப்ப சொல்லு. நீ நீ அவரை ஈஸ்வரன் நம்ப மாட்டேங்கிறாரு.
என்ன சொல்ல சொல்ல
நீ உண்மையிலேயே நான் அடிச்சியா, வீடியோ அடிச்சியா, வியூவர்ஸ்க்கு அடிச்சியா, அதை சொல்லு.
வியூவர்ஸ்க்காக உன்னை எதுக்கு நான் அடிக்க? நான் உன்னை கொடுமைப்படுத்துவேன். என்ன நீ பேசுன என் மொத சம்சாரத்தை எப்படி பேசுன நீ?
என்னன்னு பேசுன?
விடுவனா உன்னை? உன்னை கொடுமைப்படுத்துவேன்.
அதுக்கு தான் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வர வச்சு என்ன இருந்து என்ன
நீ தான் என்னை கெச்சு போட்டு வர வச்சு என் வாழ்க்கையை கெடுத்து என் மனைவியை பிரிக்கணும்னு கூட்டிட்டு வந்த, நான் இல்ல.
இப்ப நான் என்ன பண்ணணும்? வீட்டை விட்டு போகணுமா?
நீ வீட்டை விட்டு போ, வெளியில போ. இப்போ உங்க அம்மா சேர்க்காதுல, வெளியில போய் போ. ரோட்ல அப்படியே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா திரி.
திரும்ப கட்டப்பையா?
ஆமா, திரும்பவும் கட்டப்பை. கட்டப்பை தான் உனக்கு லாஸ்ட் வரைய. நீ செத்தாலும் அந்த கட்டப்பையோடயே தான் சாவ. உனக்கு தெரியுதா? நிரந்தரம் அந்த கட்டப்பை தான். யார்கிட்டயாவது போய் நல்ல பேர் வாங்கினியா? நல்ல பேர் வாங்கினியா?
இப்ப என்ன நீ பழி வாங்குறியா?
ஆமா,
இப்ப நான் வீட்டுக்கு போக முடியாத தைரியத்தை தான் அடிக்கிறியா? நீ
அடிப்பேன், கொல்லுவேன்.
அடிப்பா கொல்லுவியா? நான் எதுக்கு, நான் என்ன தப்பு செஞ்சேன் அதை சொல்லு. நான் உன்னை எவனோடய வீடியோ போடல, ஈஸ்வரன் கூட யாரோடய வீடியோ போடாம நான் கம்முன்னு போடா சொல்லிட்டேன். அப்படி போய் என் கேரக்டர் நடத்தி நீ சந்தேகப்பட தப்பு.
நீ எப்படி தேனீஸ்வரனை போய் அப்படியே இன்டர்வியூ இன்டர்வியூவா போய் ஒரு குடும்ப பையனை எப்படி நீ போய் சொன்ன? அவன் கையும் உன் மேல பட்டிருக்குமா?
அவன் கையை படு, அவன் கையை என் மேல பட்டிருக்கு போடல. நீ இப்ப என்ன எதுக்கு கொடுமைப்படுத்துற?
நீ எதுக்கு போய் வம்புழுத்த இன்டர்வியூ இன்டர்வியூவா போய்?
அது எனக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை. அதை கேட்க நீ யாரு? நீ ஏன் என்ன பட்டு குடும்பப்படுத்துற?
நான் கே நான் கேட்பேன். நாளைக்கே போய் தேனீஸ்வரனை கூட போய் வீடியோ போடுவேன். நான் போடுவேன். அவார்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா கட்டாயம் போடுவேன். நான் போய் ஓடி போய் அவங்க வீடு தேடி போய் மன்னிப்பு கேட்டு போடுவேன்.
நீ வீடியோ போட, அப்ப சேர மணி கூட போடுவியா?
ஏ எவன் கூட வேணாலும் போடுவேன்.
அப்ப எதுல என்னோட வாழ்ந்த?
உங்க ஏ உனக்கெல்லாம் நாடகம் தான். கல்யாணம் என்பது நாடகம். தாலியை கழட்டி வச்சுட்டு ஓடுவோம் வீட்டுக்கு.
நான் தாலியா நான் கழட்ட முடியாதுடா. என் கையால திரும்ப நான் தாலியை கழட்ட மாட்டேன்டா.
ம் நீ கல்யாணம் நீ உன் வீட்டுக்கு போனோன்னு அப்படி கையால் சுத்துவ. நீ ஒரு பைத்தியம் போ. ஏன் அவன் சேலையை எடுத்து மூட்டை கட்டி விரட்டி விடுங்க.
துணி சோப்படணும்.
நானா போக முடியாது. நான் வீட்டுக்கெல்லாம் நான் உன் கூட தான் வாழ்வேன்.
ம் வாழு. நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
மாமா காந்தி மாமா, உன் காலை வேணா விழுகிறேன்டா.
அந்த விழுந்துட்டாடா.
எங்க அம்மா சத்தியமா
என்ன இது ஒரு இதாவே ஒரு ட்ரெண்டாவே வச்சிருக்கியா?
இப்ப இவ இப்படி இப்படி இவ காலில் விழுந்தே இவ நடிப்பால.
உண்மையா பொய்யான்னு சொல்லுடா.
எதுக்கு? ஏ என்ன பொசுக்கு பொசுக்குன்னு காலில் விழுந்துகிட்டே கிடக்க? எந்தியே
ஏக்கா தயவு செஞ்சு உன் காலையில விழுகிறக்கா, கேட்டுட்டு சொல்லுக்கா.
ஐயோ, என் காலையில விழுகாத தாய்க்கு யாருமே.
அக்கா இது வீடியோக்கா உண்மையான மாமா மாமா
டேய், ஏற்கனவே ஒரு பனியனை கிழிச்ச, இந்த பனியனை கிழிச்சு வச்சுட்டு போயிடாத.
மாமா மாமா இது வீடியோக்கா எல்லாரும் சொல்லுடா.
பனியன் இல்ல பாவம் விடுறா.
நான் பாத்துட்டு வலிக்குது.
உன் மேல ஏறி நிப்பேன்.
ஐயா, தொட வலிக்குது, தொட வலிக்குது, தொட வலிக்குது, தொட வலிக்குது.
டேய்
என் விடுறா, நீ விட்டு நீ போடா.
சாவு. ஏன் இவளை விடக்கூடாது? இவ எங்கேயும் போக முடியாது, அவங்க வீட்டுக்கும் போக முடியாது.
எதுக்கு?
இவ எங்க போய் சொல்லுவா? எங்கேயும் சொல்லவும் முடியாது. இவ என் காலடியிலேயே தான் நீ கிடக்கணும்.
நான் என்ன தப்பு செஞ்சேன்? தப்பு செஞ்சேன் என்ன கொடுமைப்படுத்த காரணம் காரணத்தை சொல்லிட்டு கொடுமைப்படுத்து.
உன்னை கொடுமைப்படுத்துவேன்.
நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீங்கள் கொஞ்சம் நாண்டு வாடா, காலில் விழுந்தாங்க.
கார்த்தி சொல்லுக்கா.
காலெல்லாம் விழாதல, சும்மா சும்மா காலில் விழுந்துட்டே கிடக்க.
அக்கா, நான் அவன் கூட உண்மையா வாழ்ந்துட்டேக்கா.
அவளை குனிஞ்சு தூக்க கூட முடியாது.
யா
அம்மா திங்கிறா, அம்மா ஜோறு திங்கிறா.
சும்மா இருடா, சோறு திங்கிறதுக்கெல்லாம் சும்மா
ஏக்கா நான் உண்மையா வாழ்ந்துட்டேக்கா. அவன் கூட என்னால விட்டுட்டு போக முடியாதுக்கா.
விடு, விடுறா.
எனக்கு வயிறு வலிக்குது.
ஏன்
நீ தயவு செஞ்சு வேலைக்கு போ, வேலைக்கு போ.
இவ சோறு ஆ? நீ சொன்னா வேலைக்கு போங்கிறது, நீ என்ன நில்லுங்கிறதுக்கோ நான் என்ன உன் அடிமையா? நீ தான் என் அடிமையா இருக்கணும்.
நீ என்ன நீ நாளைக்கு
யூடியூப்லாம் டெலீட் பண்ணும் மொத. என் கூட வாழணும்னா நீ வீடியோ போடக்கூடாது. குடும்ப பொம்பளையாரு, நீ வீடியோலாம் டெலீட் பண்ணு, யூடியூப்பை டெலீட்
அப்ப நீ
இங்கே இங்கேயே இருக்கட்டுமா வீட்லயே?
பண்ணு. வீட்டிலே இருக்கட்டும்.
அப்ப நீ வீடியோ போடக்கூடாது பரவாயில்லையா?
நான் வீடியோ போட மாட்டேன். நான் என்ன உன்ன மாதிரி அப்ப இருந்தா சோசியல் மீடியால இருந்து ஜஸ்ட் ஒரு மூணு மாசம்.
இப்ப இதை வீடியோ போடக்கூடாது நீ எதுக்கு சொல்ற?
ஏன் நான் சொல்லுவேன், எனக்கு தாலி கட்டுனில, நான் கட்டி விட்டேன்ல, வாழ்றையில, அப்ப நீ இது பண்ணு. இல்லைன்னா தேனீஸ்வரன் வீட்டுக்கு நான் போவேன். நான் போவேன். என்னடா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் எங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை நடக்கும், நீ யார் எனக்கு வீடியோ போட? நீ யாரு வீடியோ போடுற? அவ என்னமோ யூடியூப்ல அந்த கம்யூனிட்டியா கம்நாட்டியா அது இது இவ சேனல்ல வைக்கிறா, அவன் வீடியோ போடுறான்.
ம்
நான் அவங்க வீட்டுல போய் சண்டை போடுவேன். அவார்டு ஃபங்க்ஷன் அவார்டு ஃபங்க்ஷனுக்காக நான் காத்துட்டு இருக்கேன் ஜோனா.
எதுக்கு அவன்கிட்ட எதுக்கு போற?
ம்
அவன் அவார்டு ஃபங்க்ஷன் அவனோட இதை நம்ம கை வைக்க கூடாது இந்த நேரத்துல. அவார்டு ஃபங்க்ஷன் முடியட்டும், சத்தியமா அவன் வீடு தேடி நான் போய் சண்டை போடுவேன். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
அவர் என்ன செஞ்சாரு? தேனீஸ்வரன் என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு? சண்டை உனக்கு எனக்கு வந்துச்சுல, நீ உங்க வீட்டுக்கு போயிட்டே இல்ல, பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. அவர் எதுக்கு வீடியோ போடுறாரு?
அவர் போறாருன்னா அவர் என்ன அவர் அவர் ஒரு காலத்துல என்ன லவ் பண்ணாரு.
அவர் யாரு? அவர் யாரு? மத ஏன் லவ் பண்ணுவான் இப்ப? ஏன் யார் தாலி கட்டினா?
சும்மா இரு.
யார் தாலி கட்டினா?
நீ தாலி கட்டிக்கலாம், உனக்கு முன்னாடி எனக்கு அவன் தான் பழக்கம்.
பழக்கம் உனக்கு. பழக்கம்னா அவன் வீட்டுக்கு போ, போமதா அவன் வீட்டுக்கு.
நான் ஏன் அவனுக்கு போகணும்? அடுத்தவங்க குடும்பத்தை நான் கெடுக்க மாட்டேன்.
ஏய், நானும் கொண்டாடி பிள்ளையோட சந்தோஷமா தானே இருக்கேன்.
அவன் பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமா வந்துட்டு போறான். நீ தான் வந்து இந்த மாதிரி தாலி கட்டின, அவன் வந்து இந்த மாதிரி தாலி கட்டி வாழல.
ஏன் உனக்கு தாலி கட்டி ஊரறியா அவன் கல்யாணம் பண்ணலையா?
ஊரே வீடியோக்கு தான் பண்ணான்.
ஆ ஏ வீடியோவுக்காக பண்ணால, கண்டென்ட் பண்ணால, முடிஞ்சு போச்சுல.
நீ ஊரே வீடியோ
எதுக்கு அவன் வந்து திருப்பி இது பண்ணான்? எதுக்கு வீடியோ போட்டான்? இப்ப எதுக்கு வீடியோ போட்டான்?
மூணு நாளைக்கு முன்னா மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டான் அவன்.
அப்ப என்னையும் நீ அவனே சந்தேகப்படுறியா? நான் இனிமே
கம்முனாட்டியே அந்த கா நம்மளுக்கு தான் தெரியாது, அது வச்சிருக்கான்.
அது எனக்கே தெரியாது.
சரி, நான் எவன் கூட இனிமே நான் வீடியோ போடலன்னு சொல்லிட்டேன். நீ அதுக்கு யாம் எந்த ஆம்பளை கூட நான் இனிமே வீடியோ போட மாட்டேன், எங்கேயும் ஷூட்டிங்லாம் போக மாட்டேன்.
ம் போக மாட்டேன்.
அப்ப என் கூட சேர்ந்து என்ன என்ன கொடுமைப்படுத்துறியா? உன் கூட வாழ்ந்துட்டேனே.
நான் அவனை போய் கேட்கணும். நான் போன் பண்ணா எடுக்கிறது இல்லை, சரியா? நான் அந்த ப்ரோக்ராம்காக நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் போவேன். நான் போய் அவனை நான் நேரில் போய் கேட்பேன். இந்த பாரு, கல்யாணம் உனக்கு ஆயிடுச்சுல, எதுக்கு என் பொண்டாட்டி கூட நீ எதுக்கு இது பண்ற, நீ எதுக்கு பேசுற, நீ யார் அறிவுரை சொல்ல?
என்ன கேப்ப?
அவங்க வீட்டில் அறிவுரை சொல்லிக்குவாங்க.
நான் அவன் கூட பேசாம என்னால இருக்க முடியாதுடா.
அவன் கூட போய் வாழு.
யார் தேனீஸ்வரனோட பேசாம இருக்க முடியாதா?
என்னடா நான் காலைல தூங்கி எந்திரிச்சோன்னு நைட்டு இப்ப இவன் இந்த பிரச்சனை கொடுத்தது தான் நேற்று ஃபுல்லாக பேசுறேன். நான் தூங்கி எந்திரிச்சோன்னே அவனுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன்.
ஏன் உங்க அம்மாட்ட எதுக்கு புருஷன்கிட்ட பேச மாட்டேன்?
ஏன் என்ன அவர்கிட்ட பேசுற?
ஆ வச்சிருக்கா.
எனக்கு நல்லா தெரியும்.
ஆ?
அப்ப உங்களுக்குள்ள என்னமோ கள்ள தொடர்பு இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவன்.
ஏன் கள்ள தொடர்பு இருக்கு?
தெரியும் சார், ரொம்ப நல்லவன்.
கள்ள தொடர்பு இருக்கு.
அவன் உள்ள கோவத்தை தானே அவனோட வந்து வாழ வந்தான். போதுமா? நான் அவனை தானே லவ் பண்ணேன். அவன் கூட தான் படுக்கணும் ஆசைப்பட்டு அடிக்க.
ஏறு ஏறு ஏறு, அவளை விடு, அவளை ஏறு ஏறு, சார்ஜர் வந்து ஏறுறா.
எனக்கு உண்மையா விட்டுருது. ஏ எப்படிடா பாவண்டா. ஏய் ஏய்.